முழுக்க போராட்டம் போராட்டம் போராட்டம்னு வந்து இந்த சமூக மாற்றத்தை துளி துளியா செதுக்குனவரை நீ எவ்வளவு மட்டப்படுத்தி பேசுற. அப்போ ஒரு பெண்ணா இருந்தா எங்களுக்கு கோவம் வரும். நான் வந்து சமத்துவ பாட்டன் கருத்தரங்கத்துல அவங்க சொல்றாங்க, இனிமேல் நாங்க வந்து பெரியாரா பெரியார்னு அழைக்கணும். நீ அழைக்காம போ, நீ வந்துட்டு சீமானுடைய தம்பிகள் வந்து தங்கைகளும் மந்தைகள் நாங்க சொல்லிட்டோம். நீங்க வந்து பெண்கள் லிஸ்ட்ல இருந்து நாங்க எடுத்துட்டோம், நீங்க மந்தைகள், நீ சொல்லாம போ. மந்தைகள் சொல்லாம போறதுக்காக நாங்க சொல்லாம இருக்க முடியுமா? இதெல்லாம் படிச்சு என்ன ஆக போகுது அப்படின்ற சமூகத்தை பெண்கள் படிக்கவை, பெண்கள் ராணி ஆகணும், சுதந்திர ராணி ஆகணும். ஆண்களை படிக்க வைக்காத, ஆண்களை படிக்க வைக்காட்டாலும் கூட பரவாயில்ல, பெண்களை படிக்கவை, அது ஒரு தலைமுறையா படிக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலயும் அப்போ இருந்த ஜாதி அமைப்பு இப்ப எப்படி எல்லாத்தையும் நீ மடமாத்துற. ரோஷினி நாடார் தன்னை வந்து நாடார்னு குடியடையாளம் குடியடையாளம் போட்டுக்கிட்டா நீ பெருமைப்படுத்தி பேசுற. குடியடையாளம் தான் ஜாதி அப்படின்னு இப்ப ஜாதியை நீ மறைச்சிட்டதுனால குடியடையாளம். இப்ப பாரதி அப்படிதான் பாடுவாரு, ஜாதியை தாழ்த்தியும் பேசுவாரு, உயர்த்தியும் பேசுவாரு, இரட்டை நிலைப்பாடு தான் கொண்டாரு கொண்டு இருப்பாரு. அதே மாதிரிதான் நீயும் இருக்கிற. தமிழ் தேசிய கூட்டணியின் ஐம்பத்தி இரண்டாவது பெரியார் நினைவு நாள் கருத்தரங்கத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் வரவேற்பு அளிப்பதுடன், பெரியாரை வந்து தொடக்க உரையாக பேச சொல்லிட்டாங்க. எப்போவும் ஸ்டேஜ் ஃபியர் எனக்கு இருக்கும். அப்பா திராவிடர் கழகத்தில் தான் இருந்தாங்க. அந்த சமயத்தில் யாருனாலும் ஏற்றுறதுக்கு முன்னாடி என்ன சொல்ல சொல்லுவாங்கன்னா, பெரியார் வாழ்க, அம்பேத்கர் வாழ்க, வீரமணி வாழ்கன்னு சொல்லிட்டு இறங்கிரு அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஆனால் அதே மாதிரி எ எப்போவுமே அப்படி தான் நிறைய பேச்சாளர்களை உருவாக்கி இருக்கிறாங்க. ஆனால் எங்களை உருவாக்கலை, இருந்தாலும் பேசுகிறேன். பெரியாரை வந்து சனாதனவாதிகள் கை கொண்டாலும் பரவாயில்ல, சனாதனவாதிகள் எதிர்த்தாலும் பரவாயில்ல, ஆனால் தமிழ் தேசியவாதிகள்னு சொல்லிக்கிட்டு இந்த போலி தமிழ் தேசியவாதிகள் பாரதியாரை இப்போ எடுத்துட்டு வந்துட்டு பெரியார் அவருக்கு ஒப்புமைப்படுத்தி அவங்க பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் நஞ்சு. சனா சமத்துவ பாட்டன் யாரு? பாரதியார். பாரதியார் சமத்துவ ப பாரதியார் தமிழ் உணர்வு கொண்டவர், யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரி தான் பாரதிதாசனும் தமிழ் உணர்வு கொண்டவர் தான். ஆனால் அவர் முன்வைத்தது திராவிடம். ஆனால் பா பாரதி பாரதியார் முன்வைத்தது ஆரிய மேன்மையை முன்வைத்தார். தமிழ் உணர்வு இருக்கிறதுனால நம்ம அவரை பாரதியாரை நம்ம ஏற்றுக்கணுமா? பா இது பெரியாருடைய ஒவ்வொரு கூறும், தமிழ் தேசியத்துடைய ஒவ்வொரு கூறும், தமிழ் தேசியத்துடைய கூறுகள் என்ன? பண்பாடு விடுதலை, வரலாறு விடுதலை, பொருளியல் விடுதலை, தற்சார்பு தாங்க தமிழ் தேசியம். தமிழ்நாடு தற்சார்புடன் இருக்கணும், தமிழர்கள் தற்சார்புடன் இருக்கணும். அந்த விடுதலை, அந்த விடுதலைக்கு நுழைவாயிலா இருந்தது தான் பெரியாரிய கருத்துக்கள், பெரியாரிய திராவிட கருத்தியல். திராவிட கருத்தியல் என்னது? சமூக நீதி, பெண் பெண்ணு பெண்ணடி பெண்ணுரிமை, சாதி ஒழிப்பு, மத ஒழிப்பு, சனாதன ஒழிப்பு, இதெல்லாம் தான் பெரியாருடைய கருத்தியல், திராவிட கருத்தியல். ஆனா இதையெல்லாம் என்னன்னா சமத்துவ பாட்டன் வந்து ஏதோ ஒரு ஏட்டுல எழுதி வச்சுட்டாராம். ஏட்டுல எழுதி வைக்கிறது ஒரு சின்ன ரூம்ல ஏட்டுல யார் வேணா எழுதலாங்க. தமிழ் உணர்வு இருக்கிறவங்க யார் வேணா படிச்சுக்கலாம், எழுதிக்கலாம். ஆஹ் கவிதைகள் சரளமா வரும். சங்க இலக்கியம் படிச்சவங்களுக்கு கவிதைகள் சரளமா வரத்தான் செய்யும். ஆனா அந்த கவிதைகள் சரளமா வருதுன்றதுனாலேயே அவர் வந்து ஒரு தமிழ் தேசியவாதியா இப்ப கட்டமைக்கிறாங்க. தமிழ் தேசியவாதியா அவரை கட்டமைச்சிட்டு பெரியாரை வந்து ஒரு சாதி வெறியரா, ஒரு சந்தர்ப்பவாதியா ஒரு பெண்மணி பேசுறாங்க பெரியார. பெரியார் ஒரு சந்தர்ப்பவாதி, ஆஹ் சமத்து சமத்துவ பாட்டன் எப்படியெல்லாம் எழுதி வச்சிருக்காரு, அவருடைய பாட்டெல்லாம் மனப்பாடம் பண்றது நமக்கு வேலை இல்லை. அந்த பாட்டு எதை எதை வந்து உணர்த்துது? தமிழ் பற்றி இருக்கு, நாங்க ஒத்துக்கிறோம். அதே சமயத்துல அதுல அவருடைய ஆரிய மேன்மையை பத்தியும் பாடியிருக்காரா இல்லையா? இரட்டை நிலைப்பாடு இருக்குதா இல்லையா? பெரியார் வந்து எப்பவுமே இரட்டை நிலைப்பாடு கொண்டவரை ஆதரிக்கிறவர் இல்லை. கம்பன் நல்ல தமிழ் தமிழ் உணர்வு, கம்பனோட தமிழ் உணர்வை நம்ம ம மதிக்கலையா? கம்பன் எந்த அளவுக்கு தமிழ் உணர்வு தனி தமிழ் உணர்வோடு எழுதியிருக்காரு. அதான் அண்ணா சொல்லுவார், தீ பரவட்டும் நூல்ல அண்ணா சொல்லுவார், அவங்களுடைய தமிழ் பற்றி இருக்குதுன்றது காரணத்துக்காகவே நம்ம தமிழர்களை இழிவுபடுத்துற அந்த ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் நம்ம எப்படி ஏத்துக்க முடியும்? அதை ஏத்துக்க முடியுமா நம்மளால? தமிழ் பற்று, தமிழ் உணர்வு மட்டும்தான் தமிழ் தேசியமா? தமிழ் உணர்வு மட்டும் இல்லை, தமிழ் உணர்வோடு சேர்ந்து பண்பாடு இருக்கணும். மொழிப்பற்று மட்டும்தான் தமிழ் தேசியம் அப்படின்னு சீமான் சொல்லிட்டு வர்றாரு. மொழிப்பற்று மட்டும் தமிழ் தேசியம் இல்லை, நம்மளுடைய சுயசார்பு தான் தமிழ் தேசியம். அதுக்கு நுழைவாயில் தான் பெரியாருடைய திராவிட கருத்தியல். தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லிட்டார். ஏதாவது ஒரு வரியை உருவிட்டு வந்துட வேண்டியது. இப்ப கூட நிறைய பேசுறாங்க, ஏதாவது நடுவுல ஒரு சில வரிகள் உருவுனா அது தப்பாதான் படும். தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லிட்டாரு. தமிழை ஏன் காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னாரு? தமிழை வந்துட்டு அவர் தமிழ் பற்று இல்லாமலே இவ்வளவு நூல்களை எழுதியிருக்காரு, இவ்வளவு பேச்சு முதற்கொண்டு தமிழ்ல எழுதியிருக்காரு. தமிழ் பற்று எந்த இடத்துல காட்டணும்னா, நீ தமிழர்கள் வந்து உணர்வு வேணும் உனக்கு. வந்து வேலை வாய்ப்புல அந்த சமயத்துல உனக்கு ஆஹ் ஒரு இதுவும் இல்லை. வேலை வாய்ப்புல உனக்கு வெள்ளையர்களுடைய வேலை வாய்ப்புல உனக்கு ஆங்கிலம் தெரியல. ஆங்கிலம் தெரிஞ்சாதானே நீ வேலை வாய்ப்புல போக முடியும். தமிழ் பெற்றோட தமிழன் என்கிற உணர்வு அதிகமாக இருந்ததுனாலதான் அவரு வந்து ஆஹ் தமிழை காட்டும் அதை விட்டழி விட்டழிஞ்சிட்டு வெளியே வா, தமிழ் பற்று நீ வச்சுக்கிட்டு ஆஹ் அதனால நீ என்ன பலனை கண்ட அப்படின்னார். அதனாலதான் பக்தி இலக்கியம், அது வரைக்கும் பக்தி இலக்கியம் தானே இருந்தது. பக்தி இலக்கியத்துல தமிழை உருகிக்கிட்டே இருந்தது தவிர ஒரு சமூக மாற்றம் யாரால வந்தது? சமூக மாற்றத்தை உண்டாக்குனவங்க எல்லாம் அவங்களுக்கு முக்கியம் இல்லையா? ஏதோ ஒரு பேப்பர்ல எழுதி வச்சதில் தான் முக்கியமா? பெண் பெண் உரிமைக்காக அவர் போராடின போராட்டம் எவ்வளவு? ஆஹ் அந்த காலத்துல எந்த தலைவர் போராடினாங்க?
அவங்கவுங்க தேசியம் பத்தி பேசுனாங்க, தேச விடுதலையை பத்தி பேசுனாங்க, மற்ற விஷயங்களை பத்தி. சமூக மாற்றம் எப்படி வரும்? ஒரு சமூக மாற்றம் ரெண்டு நாளுக்கு நாலு ரூம்ல இருந்து எழுதி வச்சுட்டாமா வந்துருமா? சமூக மாற்றம் வர்றதுக்கு யார் காரணம்? சமூக மாற்றத்தை அப்படியே ஒரு எல்லலா ஒரு மலினமா கடந்துட்டு போயிடுறாங்க. சமூக மாற்றங்கிறது எவ்வளவு இருக்கு, எவ்வளவு படிப்படியான ப்ராசஸ் அதுக்கு இருக்கு. ஆஹ் முதல்ல அதுக்கான கோட்பாடுகள், அதுக்கான ஆய்வுகள் செய்யணும், அதுக்கான ஆஹ் கோட்பாடுகளை வரையறுக்கணும், அதுக்கப்புறம் போராடணும், அதுக்கப்புறம் சட்ட திருத்தம் கொண்டு, அதுக்கப்புறம் அரசை எதிர்த்து கேள்வி கேட்கணும், அப்புறம் நீதிமன்றம். எவ்வளவு ப்ராசஸ்ல பண்ணார் அவரு. இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு உரிமைக்காக எங்க பசங்க படிக்கவே இல்லையா, அப்புறம் எங்க வேலை வாய்ப்புல முன்னுரிமை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல அவர் இடஒதுக்கீடு சமூக நீதிக்காக அவர் போராடின போராட்டம் தானே இன்னைக்கு எல்லா மக்களுக்கும், இந்தியாவுல இருக்கிற எல்லா இளைஞர்களுக்கும் நீதி இது கிடைச்சது, வேலை வாய்ப்புல முன்னுரிமை கிடைச்சது. அதே மாதிரி எங்க ஆள் படிக்கவே இல்லையே அப்படின்னு படிக்க தொடங்குற போதுதான் ராஜாஜி வந்துட்டார். ராஜாஜி வந்து குலக்கல்வி திட்டம், குலக்கல்வி திட்டம் நீ எப்படி கொண்டு வருவ? அப்போ உன் பிள்ளைங்க வந்து எங்க பிள்ளைங்க இப்பதானே படிக்க ஆரம்பிக்குது, அதுக்குள்ள நீ வரியன்னு அதுக்கு அதுக்கு ஒரு போராட்டம். வாழ்க்கை முழுக்க போராட்டம் போராட்டம் போராட்டம்னு வந்து இந்த சமூக மாற்றத்தை துளி துளியா செதுக்குனவரை நீ எவ்வளவு மட்டப்படுத்தி பேசுற? அப்போ ஒரு பெண்ணா இருந்தா எங்களுக்கு கோவம் வரும். நான் வந்து சமத்துவ பாட்டன் கருத்தரங்கத்துல அவங்க சொல்றாங்க, இனிமேல் நாங்க வந்து பெரியாரா பெரியார்னு அழைக்க, நீ அழைக்காம போ, நீ வந்துட்டு சீமானுடைய தம்பிகள் வந்து தங்கைகளும் மந்தைகள் நாங்க சொல்லிட்டோம், நீங்க வந்து பெண்கள் லிஸ்ட்ல இருந்து நாங்க எடுத்துட்டோம், நீங்க மந்தைகள், நீ சொல்லாம போ. மந்தைகள் சொல்லாம போறதுக்காக நாங்க சொல்லாம இருக்க முடியுமா? எங்களுடைய நாங்க எந்த அளவுக்கு சிக்கல் பட்டோம் சிரமப்பட்டோம் அப்படிங்கிறது நான் சொன்னல ஆரம்ப கட்டத்திலேயே. நாங்க எப்படி எல்லாம் பதட்டத்தோட எங்க எங்க வாழ்க்கையே பதட்டங்கள் நிறைந்ததுங்க. ஒரு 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 விஷயத்த கூட நாங்க வந்து நிம்மதியா பண்ண முடியாது. அந்த அளவுக்கு பதட்டங்கள் நிறைந்த வாழ்க்கையா இந்த சமூகத்துல கட்டமைச்சு வச்சவன் யாரு? அந்த கட்டமைச்சு வச்சத இந்த மனுஷன் தானே எல்லாத்தையும் எதிர்த்து போராடணும், எல்லாத்தையும் எதிர்த்து போராடி எங்களுக்கு அவ்வளவு படிப்பு கொடுத்தாரு. படிப்பு படிப்பை நாங்க படிக்கிறதுக்கு பெத்தவங்களா காரணம்? பெத்தவங்களோட சிந்தனை காரணம் இல்லையா? பெத்தவங்களோட சிந்தனை மாற்றம் காரணம் இல்லையா? இதெல்லாம் படிச்சு என்ன ஆக போகுது அப்படின்ற சமூகத்தை பெண்கள் படிக்கவை, பெண்கள் ராணி ஆகணும், சுதந்திர ராணி ஆகணும். ஆண்களை படிக்க வைக்காத, ஆண்களை படிக்க வைக்காட்டாலும் கூட பரவாயில்ல, பெண்களை படிக்கவே, அது ஒரு தலைமுறையா படிக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் அப்ப இருந்த ஜாதி அமைப்பு இப்ப எப்படி எல்லாத்தையும் நீ மடமாத்துற. ரோஷினினால தன்னை வந்து நாடார்னு குடியடையாளம் குடியடையாளம் போட்டுக்கிட்டா நீ பெருமைப்படுத்தி பேசுற. குடியடையாளம் தான் ஜாதி அப்படின்னு இப்ப ஜாதியை நீ மறைச்சிட்டதுனால குடியடையாளம். இப்ப பாரதி அப்படிதான் பாடுவாரு, ஜாதியை தாழ்த்தியும் பேசுவாரு, உயர்த்தியும் பேசுவாரு, இரட்டை நிலைப்பாடு தான் கொண்டு கொண்டு இருப்பாரு. அதே மாதிரிதான் நீயும் இருக்கிற, குடி அடையாளத்தை நீ வச்சுக்கிற.
ஒவ்வொரு விஷயத்திலையும் எவ்வளவு போராட்டங்கள், வடவர் எதிர்ப்பு போராட்டம், இதெல்லாம் தமிழ் தேசியம் இல்லையா? வடவர் கடை எதிர்ப்பு போராட்டம் நடத்தினது யாரு? அமைதியா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஒவ்வொருத்தரா கடை முன்னாடி நின்னு இந்த கடையில வாங்காதீங்க, தமிழர் கடையில வாங்குங்க, அமைதியான போராட்டம் எத்தனை பேரு. அதே மாதிரி சாதி ஒழிப்பு போ போராட்டம் எரிப்புல எத்தனை பேர் ஜெயில இருந்தாங்க. எவ்வளவு போராட்டத்துக்குள்ள நீ எளிமையா மலினப்படுத்தி பேசுறதை எப்படி சும்மா இருக்க முடியும்? முதல்ல நீ பெண்களை வந்துட்டு இந்த பெண்கள் சமூகத்தை அந்த மனுஷன் இல்லைன்னா இன்னைக்கு நாங்க இல்லை, எங்களுடைய உரிமைகள் இல்லை, எங்களுடைய படிப்பு இல்லை. எவ்வளவு பதட்டமா இருந்த வாழ்க்கையில நாங்க இவ்வளவு உளவியல் சிக்கலை அனுபவிச்சிருக்கோம்னு உங்களுக்கு தெரியுமா? ஆண்களுக்கு யாருக்கும் தெரியாது. உளவியல் சிக்கலை நாங்க எவ்வளவோ அனுபவிச்சிருக்கோம். அதையெல்லாம் மீறி கடந்து வந்திருக்கோம் இந்த இடத்துக்கு. இந்த இடத்துக்கு வந்ததுக்கு நீ மலினமா பேசுவ, உனக்கு தெரியாது. நீ நீ வந்து இந்த காலத்துல ஜென்சின்னு சொல்லிட்டு ஒரு நாலு பேரை முன்னாடி பின்னாடி மேடையில் நிறுத்தி வச்சுப்பாரு. மேடையில் நிறுத்தி வச்சுக்கிட்டு அவருடைய நுட்பமான அந்த கூர்மையான அந்த இதெல்லாம் நீங்க நம்ம கத்துக்கணும். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுன்னா உடனே என்ன பண்ணுவார், பின்னாடி பெண்களை நிறுத்தி வச்சிருவாரு. இஸ்லாமியரை பத்தி பேசுறாரா, இஸ்லாமியரை பத்தி பிரச்சனை வருதா, இங்க ஒரு இஸ்லாமியர் இங்க ஒரு இஸ்லாமியர் உட்கார வச்சுப்பாரு. ஆஹ் என்னென்ன கொச்சையான வார்த்தை, உன்னுடைய அவருடைய கொச்சையான வார்த்தைகள்லாம் நுட்பமா கவனிக்கணுங்க. ஒரு அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பிறந்த அது ஒரு கொச்சையான வார்த்தை இல்லையா? ஆஹ் பல பல வார்த்தைகளை போற போக்குல கடந்து போறது இல்ல ஆணாதிக்க வார்த்தை இல்லையா? எவ்வளவு ஆணாதிக்க வார்த்தைகள். நீ நீ வேட்பாளர் நிறுத்தி வச்சுட்ட அப்படின்ற வேட்பாளரை பாதிக்கு பாதி நிறுத்தி வச்சு நீ ஜெயிக்க மாட்ட, அதனால நிறுத்தி வச்சிருக்க. எவ்வளவு நுட்பமாக உன்னை வந்து பெரியாரியவாதிகள் தெரிஞ்சு வச்சிருக்கோம், அவ்வளவு நுட்பமா உங்களை வந்து தெரிஞ்சு வச்சிருக்கோம். நீங்க வந்து எங்களை இந்த மைண்ட் வாஷ்ன்னு சொல்லுவாங்க, பிரெயின் வாஷ், அந்த மாதிரி பிரெயின் வாஷ் பண்ண முடியாத சமூகமா பெரியார் மாத்தி வச்சிருக்காரு. ஒவ்வொரு விஷயமும் பெரியார் செதுக்குன பெரியார் செதுக்குன விஷயங்கள் எல்லாமே எங்க ஆண்களை விட பெண்களுக்கு தான் சமத்துவம், பெண்களுக்கு எங்களுக்கு அதிக சமத்துவம், அவ்வளவுதான். அந்த விஷயத்த நாங்க வந்துட்டு இறுதி வரை கை கொண்டு இந்த பெரியாரை யாரெல்லாம் எந்த காலத்திலையும் பெரியாரை மலினப்படுத்துற மாதிரி யாரு பேசினாலும் நாங்க சும்மா இருக்க மாட்டோம். பெரியார் பே பெரியாரை கேவலப்படுத்தி பேசிட்டாருன்றதுக்காகத்தான் நாங்க அங்க அவர் வீடு முற்றுகை போராட்டம். அதுல பெண்கள் எவ்வளவு கோபமா அவங்களை செருப்பால் அடிச்சாங்க தெரியுமா? அது நமக்கு ஏத்துக்க முடியுதோ இல்லையோ, ஆனா அந்த கோபம் அந்த கோபம் அந்த கோபம் உண்மையானது. அது பெரியார் மேல வச்சிருக்க நாங்க வச்சிருக்க மதிப்பு, மரியாதை. அந்த பெரியாரை நீ எந்த காலத்திலயும் நீ இழிவுபடுத்திட்டு சல சரளமா அப்படியே மேலோட்டமா படிச்சுட்டு ஒரு வரி ரெண்டு வரியில உருவி படிச்சுட்டு அப்படியே கேவலப்படுத்திட்டு போசலாம் போகலாம் நினைக்காத. நாங்க இருக்கிற வரைக்கும் தமிழ் உண்மையான தமிழ் தேசியம் என்ன, திராவிடம் என்ன, திராவிடம் தமிழ் தேசியத்துக்கு என்ன பண்ணுச்சு, திராவிடமும் தமிழ் தேசியம் எந்த புள்ளியில ஒருங்கிணைது. தோழர் அடிக்கடி சொல்லுவார், தமிழ் திராவிடம் என்பது கொள்கை, மார்க்சியம் கோட்பாடு, தமிழ் தேசியம் இலக்கு. இது மூன்றின் வழியாகத்தான் பெரியார் பெரியார் நினைவு நாளில் சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இலட்சியத்தால் ஒன்றுபட்டு உறுதி பூண்ட மக்களே வரலாற்றை படைப்பார்கள்.